Welcome to Tamil hot tube. இன்றைக்கி நாம் அக்காவுடன் மழையில் ஆடினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னோடய அக்கா, அவளோட பேர் சங்கீதா. அவள் என்னோடய சொந்த அக்கா கிடையாது, என்னுடைய சொந்தக்கார அக்கா. அதாவது என்னுடைய பெரியம்மாவோட பொண்ணு தான் என்னோடய அக்கா சங்கீதா. சின்ன வயசுலேருந்தே என்னுடைய அக்கா சங்கீதா என் கூட தான் வளர்ந்தா. நான் அவளை அக்கான்னு தான் கூப்பிடுவேன். நாங்கள் ரெண்டு பேரும் சொந்த அக்கா தம்பி மாதிரி பழகி வந்தோம். எனக்கு ஒன்றுன்னா என்னுடைய அக்கா சங்கீதா எனக்காக என்ன வேணாலும் செய்வா. அவள் எப்போவும் என் கூட தான் இருப்பாள். இப்படியே காலங்கள் ஓடியது. என்னுடைய அக்கா அவளுக்கு கல்யாணமும் ஆனது. எங்கள் அக்காவை பற்றி சொல்லணுன்னா என்னுடைய அக்கா சங்கீதா பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாள். அவளுடைய முகம் ரொம்ப வசீகரமாக இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் சாரீ தான் அதிகமாக கட்டுவா. அவள் நெத்தியில் குங்கும பொட்டும், தலை நிறைய மல்லிகைப்பூவும், கழுத்தில் செயினும், கையில் வளையல்களும், காலில் கொலுசும் போட்டுக்கிட்டு ரொம்ப அழகாக தெரிஞ்சா. அவள் கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் போட்டிருக்க தாலியை பார்க்கும்போது அதுவே என்னுடைய அக்காவுக்கு தனி அழகாக தெரிஞ்சது. அவள் குங்கும பொட்டுலாம் நெத்தியில் வச்சுக்கிட்டு ரொம்ப மங்களகரமாக தெரிஞ்சா. என்னுடைய மாமா என்னுடைய அக்காவை ரொம்ப பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்னுடைய மாமா என்னுடைய அக்காவுக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க பெங்களூருக்கு வந்து போயிட்டாங்க. எங்களை விட்டு பிரிஞ்சு இருந்தாங்க. ஒரு வருஷம் எங்களை பிரிஞ்சு ரெண்டு பேருமே இருந்தாங்க. என்னுடைய அக்கா சங்கீதா அவளுடைய புருஷன் கூடவே இருந்தா. எங்களை பார்க்கறதுக்கு அந்த ஒரு வருஷம் வரவே கிடையாது. ஆனால் ஒரு வருஷம் கழித்து எங்களை பார்க்கறதுக்காக என்னுடைய அக்காவும் என்னுடைய அக்காவோட புருஷனும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு நாள் எங்களோட வீட்டில் வந்து தங்கினாங்க. அப்போது ரெண்டு நாள் கழித்து என்னுடைய மாமாவுக்கு அவசரமாக ஊரில் வந்து வேலை இருக்குது, அதனால் பெங்களூருக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மாமாவோட ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. அதனால் என்னுடைய மாமா நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். என்னுடைய அக்கா, என்னங்க நான் ஒரு வாரம் இங்கே இங்கே தங்கிட்டு வரேங்க, அப்பா அம்மா கூட தம்பி கூடலாம் ஒரு வாரம் தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா வந்து சொல்லிட்டா. அதனால் என்னுடைய மாமா மட்டும் ஊருக்கு கிளம்பி போயிட்டார்.
என்னுடைய மாமா ஊருக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் என்னுடைய அக்கா சங்கீதா எங்கள் கூடவே சந்தோஷமாக இருந்தா. ஒரு நாள் ராத்திரி ஒன்பது மணி இருக்கும். அப்போது என்னுடைய அக்கா சங்கீதா என்னோடய ரூமுக்கு வந்து வந்தா. அவள் என்னுடைய ரூமுக்கு வந்துட்டு என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தா. என்னுடைய அக்கா சங்கீதா உள்ளே வந்ததும் நான் என்னுடைய அக்கா சங்கீதாவையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னுடைய அக்கா என்னை பார்த்துட்டு, என்னடா அப்படி பார்க்குற, அக்காவை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா அப்படின்னு வந்து கேட்டா. நான் என்னுடைய அக்கா கிட்ட, அக்கா நீ இன்னும் மாறவே இல்லைக்கா, அப்படியே தான் இருக்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே தான் இன்னும் இருக்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னுடைய அக்கா என்கிட்ட, டேய் நான் எதுக்குடா மாறணும், உன்னோட மாமாவுக்கு கூட நான் இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா வந்து என்கிட்ட சொன்னா. நானும் சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பதில் பேசாமல் மௌனமாகவே உக்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னுடைய அக்கா சங்கீதா பக்கத்தில் இருந்த டேபிள் மேலே வந்து ஏறி உக்காந்தா. உக்காந்துட்டு என்கிட்ட என்னடா பண்ணுற அப்படின்னு வந்து கேட்டா. நான் என்னுடைய அக்கா கிட்ட சும்மாதான்க்கா இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போ என்னுடைய அக்கா சங்கீதா, அப்படியா சும்மா தான் இருக்கியா, அப்போனா கிளம்பி வா என் கூட, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா சங்கீதா வந்து என்னை கூப்பிட்டா. நான் என்னுடைய அக்கா கிட்ட எங்கக்கா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெறுப்பாக கேட்டேன். அப்போ என்னுடைய அக்கா, டேய் எங்கேயாவது கூட்டிகிட்டு போடா அப்படின்னு வந்து சொன்னா. நான் என்னுடைய அக்கா கிட்ட, அக்கா இந்த அர்த்த ராத்திரியில் எங்கக்கா போகிறது அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னுடைய அக்கா சங்கீதா என்கிட்ட, டேய் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்போ வெளியில் கூட்டிகிட்டு போகிற போகிறதா இருந்தாலும் உன்னை கூப்பிடுவேன், அப்போல்லாம் நீ கிளம்பி வருவல்ல, இப்போ என்னடா எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மொதல் டைம் கூப்பிட்றேன் ஆனால் வரமாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா சங்கீதா கொஞ்சம் சோகமாக சொன்னா. நானும் என்னுடைய அக்கா கிட்ட சரிக்கா விடு போகலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். நானும் என்னுடைய அக்காவை பார்த்துட்டு, சரிக்கா ஆனால் இந்த ராத்திரியில் எங்கக்கா போய் ஊர் சுற்றுறது அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு என்னுடைய அக்கா என்கிட்ட, டேய் ராத்திரியில் ஊரை சுற்றி ரொம்ப நாள் ஆச்சுடா, உன்னோட மாமா எங்கேயுமே என்னை வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டாருடா, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன், நீயாவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போடா தம்பி, என் செல்ல தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா வந்து என்னை கொஞ்சினா. சரிக்கா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு மட்டும் சொன்னேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் ரெடியாகி கீழே வந்து பைக்கில் ஏறி கிளம்ப ஆரம்பித்தோம். நான் என்னுடைய அக்கா சங்கீதாவை வந்து கூட்டிகிட்டு போனேன். அவளை ஒரு மாலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அப்போது என்னுடைய அக்கா சங்கீதா அவள் ஷாப்பிங் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா. அவள் ஷாப்பிங் முடித்ததுக்கப்புறம் என்னுடைய அக்காவை ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு போனேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் அப்படியே பீச்சில் காற்று வாங்கிட்டு ராத்திரி பதினொன்றரை மணி இருக்கும். அப்போது நாங்கள் அப்படியே பைக்கில் வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பித்தது. மழை அப்படியே வெளுத்து வாங்கியது. அப்போது என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது மழை பயங்கரமாக பெஞ்சதுனால செம குளிராக இருந்துச்சு எனக்கு. அப்போது என்னுடைய அக்கா என்கிட்ட, டேய் வண்டியை வந்து நிறுத்துடா அப்படின்னு வந்து சொன்னா. எங்களோட வீடு கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். எங்களோட வீடு அடுத்த தெரு வர்றதுக்குள்ளேயே என்னுடைய அக்கா பக்கத்தில் ஒரு பார்க்கு கிட்ட வண்டியை வந்து நிறுத்த சொன்னா. நான் என்னுடைய அக்கா சங்கீதா கிட்ட, அக்கா அடுத்த தெருவில் நம்ம வீடே வந்துடும் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னுடைய அக்கா, அதெல்லாம் தெரியும்டா, நீ ஒழுங்காக வண்டியை நிறுத்து அப்படின்னு வந்து சொன்னா. நானும் என்னுடைய அக்காவோட சொல் பேச்சை கேட்டு வண்டியை வந்து ஒரு ஓரமாக நிறுத்தினேன். அப்போது நான் நிறுத்திட்டு அக்கா கிட்ட, ஏங்க்கா வண்டி நிறுத்த சொன்ன அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு என்னுடைய அக்கா சங்கீதா தயங்கிக்கிட்டே என்கிட்ட, டேய் நான் உன்னோட மாமா கிட்ட பல முறை கேட்டிருக்கேன், மழையில் எனக்கு டான்ஸ் ஆடணும் போல் இருக்குது, நான் சின்ன வயசுலலாம் மழையில் டான்ஸ் ஆடுவேன், அதே மாதிரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மழையில் டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட மாமாவை வந்து பல டைம் கூப்பிடுவேன். ஆனால் உன்னோட மாமா ஒரு டைம் கூட வரவே மாட்டார், எனக்கு அது செம கடுப்பாக இருக்கும்டா. நான் படத்தில் ஹீரோவும் ஹீரோயினும் மழையில் டான்ஸ் ஆடுறத பார்த்து ரசித்தவாடா நான். அதே மாதிரி என்னோடய புருஷனும் என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் உன்னுடைய மாமாவுக்கு மழைனாலே சுத்தமாக பிடிக்காதுடா. ஆனால் எனக்கு இப்போது இந்த மழையை பார்த்ததும் டான்ஸ் ஆடணும் போல் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா சங்கீதா வந்து சொன்னா. நானும் என் என்னோடய அக்கா கிட்ட, அப்போனா டான்ஸ் ஆடுக்கா நான் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது என்னுடைய அக்கா சங்கீதா தயங்கிக்கிட்டே என்னை பார்த்து, டேய் நான் உன்னோட மாமா கூட சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு நினச்சேன்டா, அதான் முடியல. சரி என்னோட தம்பி வந்து நீ இருக்க, அதனால தான் உன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா சங்கீதா வந்து சொல்லி முடித்தா.
நான், அக்கா அதெல்லாம் வேணாங்க்கா, நம்ம சின்ன வயசில் டான்ஸ் ஆடினோம், இப்போ தான் எல்லாம் பெரிய பசங்களாக ஆகிட்டோம்ல, இதுக்கு மேலெலாம் டான்ஸ் ஆட வேணாங்க்கா, வேணும்னா நீ தனியாக ஆடு, நான் தனியாக ஆடுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது என்னுடைய அக்கா அப்படியே சோகமாக என்கிட்ட, டேய் உன்னோட மாமா என்னோட எல்லா ஆசையும் நிறைவேற்றிட்டாருடா, ஆனால் இந்த ஒரு ஆசையை மட்டும் மிச்சம் வச்சுருக்காரு, அதனால தான் அதை நீ நிறைவேற்றுவன்னு உன்கிட்ட சொன்னேன்டா. வாழ்க்கை முழுக்க டான்ஸ் ஆடுற ஆசை வந்து இருந்துக்கிட்டே இருக்குடா, அதனால தான் உன்கிட்ட கேட்டேன். என்னோடய தம்பி, அதுவும் நீ என்னோடய செல்ல தம்பி, நீ எனக்காக டான்ஸ் ஆடுவன்னு தான் உன்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா சங்கீதா வந்து ரொம்ப சோகமாக சொன்னா. நான் அப்படியே யோசிச்சுட்டு, இல்லைக்கா வேணாம் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போ என்னுடைய அக்கா, சரி போடா, அப்போனா கிளம்பு வண்டியை எடு அப்படின்னு வந்து சொன்னா. என்னுடைய அக்கா இப்படி சோகமாக பேசினதும் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, அக்கா நம்ம சின்ன வயசில் ஒன்றா டான்ஸ் ஆடிருக்கோம், ஆனால் இப்போ நம்ம எல்லாம் பெரிய பசங்களாக ஆகிட்டோங்க்கா, இப்போ எப்படி ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடுறது அப்படின்னு வந்து கேட்டேன். என்னுடைய அக்கா என்கிட்ட, ப்ளீஸ்டா தம்பி, எனக்காக அக்காவோட ஆசையை வந்து நிறைவேற்றுடா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா சங்கீதா வந்து என்கிட்ட சொன்னா. நான் என்ன செய்கிறதுனே தெரியாமல் உக்காந்துட்டு இருந்தேன். நான் என்னுடைய அக்கா கிட்ட, என்னக்கா இப்படி சொல்கிற, அதெல்லாம் வேணாங்க்கா, நீ என்னோடய அக்காக்கா, அதனால் உன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆட முடியாது அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதுக்கு என்னுடைய அக்கா என்னை பார்த்துட்டு, டேய் நான் தான் உன் கூட பிறந்த அக்கா கிடையாதுல்ல, நான் உன்னோட சொந்தக்கார அக்கா தானே, டான்ஸ் ஆடுறதுல என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கா வந்து என்கிட்ட வந்து சொன்னா. நான் சரிக்கா ஓகே டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே சொன்னேன். நான் ஓகே சொன்னதும் என்னுடைய அக்கா அப்படியே சந்தோஷப்பட்டா. சந்தோஷப்பட்டுட்டு என் கையை பிடிச்சி அவள் அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பித்தா. என்னுடைய அக்கா சங்கீதா அந்த மலையில் அப்படியே மயிலை போலவே அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. மலையில் மயில் டான்ஸ் ஆடுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி என்னுடைய அக்கா அழகாக டான்ஸ் ஆடினா என் கூட சேர்ந்து. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா மலையில் நனைஞ்சிக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத நான் அடுத்த பகுதியில் சொல்கிறேன். இதோட முழு கதை உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கொடுத்துருக்கேன். அதில் மெசேஜ் பண்ணி முழு கதையை வந்து வாங்கிக்கோங்க.
நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு போயிட்டு தமிழ் ஹாட் டியூப் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய Instagram page வந்து வரும். அதுக்கு மெசேஜ் பண்ணி முழு கதையை வாங்கி கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்கிட்ட இது போல் நிறைய கதைகள் வந்து இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து பேசுங்க என் கூட, அப்போ தான் அதை பற்றி வந்து உங்களுக்கு தெரியும். நன்றி.